ரீசெண்ட் டேஸில் எல்லாருமே இளையராஜாCopyrights, இளையராஜா காசுக்காக ஆசைப்படுகிறார் அப்படி இப்படின்லாம் நிறைய விஷயங்கள் எல்லோரும் சோசியல் மீடியாவில் பேசிக்கிட்டே இருக்காங்க. முதல்ல இந்த காப்பிரைட்ஸ்னால் என்ன, இதை பற்றிய நாலேஜ் நம்ம தெரிஞ்சுப்போம். முதல்ல இந்த காப்பிரைட்ஸ் வந்து அந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத நான் கமெண்டில் அதோட லிங்க் கொடுக்குறேன், முதல்ல அதை படிச்சுக்கோங்க. இளையராஜாவை பற்றி திருப்பி பேசுகிறவங்க முதல்ல இதை படிச்சுட்டு அதுக்கப்புறமா அவர் செய்கிறது கரெக்டாக இல்லையா அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வாங்க. நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன், இளையராஜா ஏன் காப்பிரைட்ஸ் இஷ்யூவை கிளைம் பண்ணுறாரு அப்படின்றது. இது சிம்பிளுங்க. இன்னொருத்தனோட உழைப்பை ஒருத்தன் ஈஸியாக சுரண்டிட்டு அதில் பெனிஃபிட்ஸ், அதில் லாபம் பார்த்துட்டு போகிறான் பார்த்தீங்களா, அதுதாங்க இந்த காப்பிரைட்ஸ் வந்து நமக்கு சேவ் பண்ணும். உதாரணத்துக்கு மொபைல் நெட்ஒர்க்ஸ்லாம் வந்தது பார்த்தீங்களா ஆரம்ப காலத்தில். அப்போ வந்து இந்த காப்பிரைட்ஸ் இஷ்யூவில் ஈவன் இளையராஜாக்கே அதை பற்றி அவேர்னஸ் கிடையாது. என்ன பண்ணுவானுங்க, நமக்கு வந்து காலர் டியூன்னு ஒன்று கொடுப்பானுங்க. நம்ம எல்லாம் வந்து அந்த ஒரு சாங்கை வந்து நம்ம மொபைலில் காலர் டியூனாக வச்சுப்போம். அந்த சாங் எந்த அளவுக்கு பாப்புலரோ அது மேலே வந்து அந்த ப்ரைஸ் வந்து டிபெண்ட் ஆகும். ஒரு நல்ல ஹிட் சாங்னா அதோட ப்ரைஸ் வேரி ஆகும். ஒரு ஆவரேஜ் சாங்னா அதுக்கு ஒரு அமௌண்ட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆவரேஜ் சாங்னா 50 ரூபா அப்படின்னா, ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் சாங் வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு 100 ரூபா. இந்த மாதிரி கிட்டத்தட்ட பல மில்லியன்ஸ் ஒருத்தர்கிட்ட 50 ரூபான்னு 1000 பேர்கிட்ட என்ன ஆகுது, 1 லட்சம் பேர்கிட்ட 1 கோடி பேர்கிட்ட என்ன, அந்த நிறுவனம் எவ்வளோ ப்ராஃபிட் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் தான் இந்த காப்பிரைட்ஸுங்கிறத வந்து சேவ் பண்ணுது. இதை தான் இளையராஜா சொல்ல வர்றாரு. இது நமக்கு நிறைய பேருக்கு இதோட ரியாலிட்டியை புரிஞ்சிக்க முடியாது. இது மாதிரி ஒவ்வொரு ஃபீல்டுலையுமே இந்த உழைப்பை திருடுதல், இந்த உழைப்பை சுரண்டுறதுங்கிற ஒரு விஷயம் நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இது வந்து நலிந்த கலைஞர்கள் வந்து பாதிக்கப்படக்கூடாது, புதுசாக வர மியூசிக் டைரக்டர்ஸுக்கெல்லாம் இதை பற்றி அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணுங்கிற ஒரே ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் இளையராஜா இதை செய்கிறார். நிறைய பேர் சொல்கிறாங்க, அவர் அந்த காப்பிரைட்ஸ் காசை வச்சுக்கிட்டு என்னன்னு. இல்லைங்க, இது வந்து இந்த நலிந்த இசைக்கலைஞர்களுக்கு அவர் டைரெக்டாக அதில் தான் பே பண்ணுறாரு. அதில் மெஜாரிட்டி அமௌண்ட் வந்து அங்கே தான் அவர் கொடுக்குறாரு. இது வந்து எனக்கு நல்லா தெரிஞ்சதுனால தான் இதை வந்து ஆணித்தரமாக சொல்கிறேன். இன்னொன்று, இளையராஜா ஆரம்ப காலத்தில் வந்தப்போ அவர் போட்ட மியூசிக் நிறைய படங்களுக்கு ரொம்ப சொற்ப அமௌண்ட்டே கொடுத்துட்டு அதன் பின் அது நாள் ஆக ஆக அதனோட வேல்யூ ஜாஸ்தி ஆனதுனால அதை சார்ந்த நிறுவனங்கள் வந்து பல மில்லியன்ஸ் அதில் ப்ராஃபிட்ஸ் பார்த்துருக்காங்க. இதை அவர் புரிஞ்சுக்கிட்டதுனால தான் இதுக்கப்புறமா என்னோடய படைப்புகள் எல்லாமே காப்பிரைட்ஸை வந்து நான் கிளைம் பண்ண போகிறேங்கிற ஒரு முடிவுக்கு அவர் வந்திருக்கார். இந்த திரைத்துறையில் ஒரு சில பேர் வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்டை யூஸ் பண்ணுறாங்க. கூலி தான் கொடுத்துட்டோம், கூலி கொடுக்கறது இளையராஜாவுக்கு நம்ம கூலி கொடுக்குற அளவுக்கு தான் அவரோட வர்த்தா, நம்ம இளையராஜாவை அந்த லெவலில் தான் வச்சுருக்கோமா? நான் வந்து கூலிங்கிறது வந்து ஒரு தரம் தாழ்ந்த விஷயமா சொல்லலை. பட் அதை அந்த அந்த ஒரு வயசான ஒரு ப்ரொடியூசர் ஒருத்தர் அவர் அதை மென்ஷன் பண்ணும்போது அது ஏதோ ஒரு தரம் தாழ்ந்த விஷயமா இருந்தால் நான் தான் கூலி கொடுத்துட்டோமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார்.
முதல்ல வேலையை வந்து ரெண்டு விதமாக பிரிச்சுக்கலாம் மனுஷங்க பண்ணுற வேலையை. ஒன்று வந்து புத்தி சார்ந்த வேலை, அதாவது அறிவு சார்ந்த வேலை, க்ரியேட்டிவான ஒர்க், புதுமைகளை படைக்கிறதுங்கிறது. இன்னொன்று வந்து ஒரு ரெகுலர் பேட்டர்ன் ஆஃப் ஒர்க். ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கலாமே, ஒரு கொத்தனார் வீடு கட்டுறார். அவர் கட்டுறதுங்கிறது வந்து அவருக்கு தெரிஞ்சு ஒரு 4 செங்கலை வச்சு சிமெண்ட்டை பூசி ஒரு ஸ்கொயர் ஸ்கொயராக கட்ட தெரியும். இதே ஒரு ஆர்கிடெக்ட் கட்டும்போது அவன் வந்து அதுக்கு ஒரு வித்தியாசமான உருவம் கொடுத்து அதோட ப்ராசஸ் வேறு. அதில் வந்து க்ரியேட்டிவாக திங்க் பண்ணி ஒரு விதவிதமான கலைப்படைப்புகளை படைக்கிறதுக்கு ஆர்கிடெக்டால் முடியும். இந்த இடத்துல வந்து ஆர்கிடெக்டையும் கொத்தனாரையும் நம்ம கம்பேர் பண்ண முடியாது. ரெண்டு பேருமே ஒரே லெவல்னு சொல்ல முடியாது. இன்னொன்று, ஒரு ஹோட்டலில் ஒரு ஆள் ரெகுலராக சமைக்கிறான். அவனுக்கு ஒரு 10 ஐட்டங்கள் அவன் கற்று வச்சுருந்துருப்பான். அது இன்னொருத்தர் செஞ்ச விஷயங்களாக இருக்கும். இட்லி தோசை அப்படிங்கிறத அவன் கற்று வச்சுருந்துருப்பான். அதை தான் ரெகுலர் மெனுவாக பண்ண போகிறான். பட் 5 ஸ்டார் ஹோட்டல் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உதாரணம் நம்ம வெங்கடேஷ் பட்டு, தாமு சார்லாம் எடுத்துக்கலாமே, இவங்கெல்லாம் வந்து க்ரியேட்டிவாக திங்க் பண்ணுவாங்க, க்ரியேட்டிவாக புது புது டிஷ்ஷு கண்டுபிடிப்பாங்க. உதாரணத்துக்கு வச்சுக்கோங்களேன், மொத மொத ஒருத்தன் வந்து ஒரு மாவை வச்சு இட்லின்னு கண்டுபிடிச்சிருக்கான். ஸோ அந்த இட்லியை வந்து அதுக்கப்புறமா எல்லா சமையல்காரங்களும் எல்லார் வீட்லேயும் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அந்த ரெகுலராக பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு பேர் வந்து இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி கிடையாது. அது வந்து ஒரு அறிவு சார்ந்த வேலை கிடையாது. அது வந்து எல்லாராலையும் பண்ண முடியும். பட் அந்த ஒரு சட்டி மாவை வச்சு இட்லி பண்ணலாம், அதுக்கப்புறமா அதை இப்படி வட்டமாக ஊற்றி தோசை பண்ணலாம், அதுக்கப்புறமா அது மேலே பொடி தூவி பொடி தோசைன்னு பண்ணலாம், வெங்காயம் போட்டு ஆனியன் ஊத்தாப்பம்னு பண்ணலாம், அதோடு கொஞ்சம் பருப்பு சேர்ந்து மிக்ஸ் போட்டு அடேன்னு பண்ணலாம், பணியாரம்னு பண்ணலான்னு இப்படி ஒரே ஒரு மாவை வச்சு இவ்வளோ வெரைட்டி ஆஃப் இன்னோவேஷன்ஸ் க்ரியேட்டிவ் கண்டுபிடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா. This is call intellectual property, intellectual அசெட்ஸ்ன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு செட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. நம்ம என்ன தெரியுமா பண்ணிடுறோம், இந்த ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் தெரியாமல் எல்லாரையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணிடுறோம். எஸ்பெஷலி அந்த தரம் தாழ்ந்த ஒரு ப்ரொடியூசர் நான் கூலி கொடுத்துட்டேன்னு சொன்னார் பார்த்தீங்களா, அவருக்கு முதல்ல இந்த டிஃப்ரென்ஸ் புரியணும். எஸ்பெஷலி யார் யாரெல்லாம் இளையராஜாக்கு நாங்கள் கூலி கொடுத்துட்டோம்னு சொல்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த டிஃப்ரென்ஸ் புரியணுங்கிறதுக்காக மட்டுமே இந்த உதாரணத்தை சொல்கிறேன். அதுக்காக டெய்லி இட்லி பண்ணுறவங்க, ஹோட்டலில் தோசை பண்ணுறவங்க வேறு, 5 ஸ்டார் ஹோட்டலில் சமைக்கிறவங்க தான் சமையக்காரன் சண்டைக்கு வராதிங்க. இது ஒரு உதாரணம் தான். இது வந்து ஒரு வித்தியாசத்தை உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் காமிக்கிறதுக்காக தான். ஸோ ஒரு இன்டெலெக்சுவல் அசெட்ஸ்க்கும் அது காப்பிரைட்ஸ் எது எதுக்கெல்லாம் கிளைம் பண்ணலாம் அப்படின்னா, யார் ஒருத்தர் புதுமைகளை புதுசு புதுசாக க்ரியேட் பண்ணுறாங்களோ அவங்க வந்து இது வந்து அவங்களோட ஓன் ப்ராப்பர்ட்டி. இட்லியை மொத மொத ஒருத்தன் கண்டுபிடிச்சான் பார்த்தீங்களா, அவனுக்கு தான் அந்த காப்பிரைட்ஸ் போகணும். தோசை மொத மொத ஒருத்தன் கண்டுபிடிச்சான் பார்த்தீங்களா, அவனுக்கு தான் அந்த தோசையோட காப்பிரைட்ஸ் போகணும். ஸோ இந்த மாதிரி அந்தந்த கண்டுபிடிப்புகளுக்கு உரித்தான உரிமங்களை கிளைம் பண்ணுறது பேர் தான் காப்பிரைட்ஸ். I think இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த காப்பிரைட்ஸை பற்றிய ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இனிமேலாவது சோஷியல் மீடியாவில் வந்து குதிக்கிறவங்க எல்லாம் முதல்ல அதை தெரிஞ்சுக்கோங்க, என்ன காப்பிரைட்ஸ். இளையராஜாங்கிற ஒரு பெரிய லெஜெண்ட்ஸ் மேலே நம்ம சும்மா அப்படி சும்மா புகார்களை அள்ளி தூவி அவரை நம்ம ஈஸியாக கையாண்டுற முடியாது. அவர் அவ்வளோ சின்ன ஆளும் கிடையாது. இன்னும் நம்ம நிறைய பேருக்கு அவரோட வேல்யூ என்னன்னு தெரில. எனக்கு இப்போ புதுசாக வர டேரக்டர்ஸ் கிட்ட ஒரு கேள்விக்குறி இருக்குது.
இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து இந்த இளையராஜாவோட பாடல்களை வந்து திரைப்படங்களில் யூஸ் பண்ணுறதுங்கிறது வந்து ஒரு ட்ரெண்டிங் ஆகிட்டே இருக்குது. எனக்கு ஒரு சின்ன கேள்விக்குறி, ஏன் நீங்கள் வந்து ஒரு ஜிவி பிரகாஷ் மாதிரி ஒரு ஆள்கிட்டயோ இல்லை ஒரு வேறு வேறு புதுசாக வர மியூசிக் டைரக்டர்ஸ்கிட்ட போய் இளையராஜாவோட சாங்ஸை நம்ம ரீமிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலான்னு நீங்கள் போகிறதுக்கு பதிலாக ஏன் நீங்கள் டைரெக்டாக இளையராஜா கிட்டேயே போய், சார் உங்கள் சாங்ஸ் எனக்கு பிடிச்சிருக்கு, இதை நீங்கள் ஒரு டிஃப்ரெண்ட் வேர்ஷனாக எனக்கு பண்ணி கொடுங்கன்னு ஏன் கேட்கக்கூடாது? இதில் ப்ராப்ளம் என்ன தெரியுமா? புதுசாக வர டேரக்டர்ஸ் எல்லாருமே ஜஸ்ட் ஏதோ ஒரு ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணிவிட்டு எந்த விதமான ஒரு அனுபவங்களுமே இல்லாமல் சிம்பிளாக ஒரு என்ன சொல்றது, அப்படியே ஒரு எடிட்டிங்கில் இல்லை ஒரு ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸில் ஏதோ ஒன்று பண்ணி நானும் டேரக்டர்ஸ் அப்படின்னு சொல்லி வந்துடுறாங்க. இசைஞானி மாதிரி ஒரு லெஜெண்ட் கிட்ட ஒர்க் பண்ண போகும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஏன் தெரியுமா பயம் வருது? அந்த துறை சார்ந்த அறிவு உங்களுக்கு இல்லைங்கிறது உங்களுக்கே தெரியுது. இதே ஒரு புது மியூசிக் டைரக்டர்கிட்ட போகும்போது நீங்கள் அங்கே போய் டாமினேட் பண்ணலாம், யோ எனக்கு இதுதான் வேணும் அதுதான் வேணும் அப்படின்னு. பட் இசைஞானி மாதிரி ஆள்கிட்ட போய் நீங்கள் அதை பண்ணவே முடியாது. ஒன்று உங்களுக்கு இசைங்கிற வித்தை தெரிஞ்சிருக்கணும், இல்லையா இளையராஜாங்கிற ஒருத்தர் அவர் ஒரு பெரிய ஞானி, அவர் எது செஞ்சாலும் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத அவர் கொடுக்குறத அமைதியாக வாங்கிட்டு வர வித்தை தெரிஞ்சிருக்கணும். இது ரெண்டுமே தெரியாதனால தான் புதுசாக வர டேரக்டர்ஸ் இளையராஜா கிட்ட போய் ஒர்க் பண்ணுறதுக்கு பயப்படுறாங்க. ஆமாங்க, ஒரு துறையில் வந்து ஒரு பெரிய மாஸ்டர் பண்ண ஒருத்தர் வந்து ஒரு லெஜெண்ட் வந்து அவர்கிட்ட போய் பேசும்போது அவருக்கு நம்ம டீச் பண்ணுற மாதிரி பண்ணக்கூடாது, அவர்கிட்ட வந்து கற்றுக்கிற மாதிரி போகணும். ஒரு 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 சிஷ்யன் லெவலில் போகணும். போய் அவர்கிட்ட உக்காந்துட்டு எனக்கு அது தெரியும் இது தெரியும் சொன்னால் அவர் கண்டிப்பாக வச்சு தான் செய்வார். நீங்கள் பேசி கொஞ்ச நேரத்தில் அவருக்கு தெரிஞ்சிடும், இவன் விஷயம் தெரிஞ்சு பேசுகிறானா விஷயம் தெரியாமல் பேசுகிறானான்னு. இளையராஜா சார் உடைய அனுபவங்கிறது இப்போ புதுசாக வர எல்லா டேரக்டர்ஸுடைய வயசு கூட இருக்காதுங்க, அத்தனை அனுபவம் உள்ள ஒரு ஆள். எனக்கு இன்னொரு கேள்வி கூட இருக்குது, ஏன் இந்த மியூசிக் டைரக்டர்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க? எஸ்பெஷலி ஜிவி பிரகாஷ் மாதிரி ஆள் வந்து அவ்வளோ பெரிய நல்ல இசை அமைப்பாளர் அவர். எஸ்பெஷலி அவரோட மதராசப்பட்டினம் சாங்ஸ்லாம் நான் நிறைய சாங்ஸ் சொல்லிக்கிட்டே போகலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து அவரோட மதராசப்பட்டினம். அவ்வளோ கிட்டத்தட்ட ஏஆர் ரஹ்மான் கூட லெவலுக்கு பண்ணியிருப்பார். அந்த மியூசிக்கோட அந்த கம்போசிஷனாக இருக்கட்டும், ஒவ்வொரு பாட்டுமே ஒவ்வொரு முத்துக்கள் அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு திறமை வாய்ந்த ஜிவி பிரகாஷ் ஏன் அக்செப்ட் பண்ணுறார்? அவ்வளோ கோடியாக சம்பளம் வாங்குறீங்களே, இளையராஜாவோட இதை நம்ம யூஸ் பண்ணலாமான்னு ஏன் ஜிவி பிரகாஷ் கூடவா தெரியாது இதுக்கு வந்து காப்பிரைட்ஸ் கிளைம் பண்ணணும், இளையராஜா கிட்ட பர்மிஷன் வாங்கணும்னு ஏன் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க? அப்போ உங்களோட ஒரிஜினாலிட்டி இங்கே அடி வாங்குது இல்லையா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஜிவி பிரகாஷ் மாதிரி ஆட்கள் யோசிக்கணும் இதை. ஒரு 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 50 வருஷம் கழிச்சு ஒரு மியூசிக் டைரக்டர் வந்து ஜிவி பிரகாஷோட ரெஃபரன்ஸை காமிச்சு எனக்கு இந்த மாதிரி போடுன்னு சொல்லணும். இளையராஜா அப்போ ஹார்ட் ஒர்க் பண்ணதுனால தான் இப்போ வர்ற டேரக்டர்ஸ்லாம் எனக்கு அந்த மாதிரி மியூசிக் வேணும்னு கேட்குறாங்க. ஸோ இது வந்து இப்போ வர மியூசிக் டைரக்டர்ஸ் இந்த அவேர்னஸ் யாருக்கு இல்லையோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன வருத்தம் இருக்க தான் செய்யுது.
இன்னொரு விஷயம், இப்போ ரீசெண்ட் டேஸில் ஓடின சக்ஸஸ்ஃபுல் படத்தெல்லாம் லிஸ்ட் எடுத்தீங்கன்னா அதில் எஸ்பெஷலி ரப்பர் பந்து, ஈவன் குட் பேட் அக்லிலாம் கூட சொல்லலாம். எனக்கு பொறுத்த வரைக்கும் அந்த சாங்ஸ் ரிமூவ் பண்ணிட்டு பாருங்களேன், எனக்கு என்னமோ படம் எம்டியாக இருக்குமோங்கிற ஒரு சின்ன ஃபீல் எனக்கு இருக்குது. Opinion differs. Even rubber பந்து படத்தில் அந்த ரெண்டு பேருமே பேட்டிங் பிடிக்க வரப்போ அந்த லீட்ஸ் கேரக்டரில் பண்ணியிருக்கவங்களுக்கு அந்த சாங்ஸ் இல்லாமல் வேறு சாங்ஸ் அந்த இடத்துல போட்டு அந்த சீனை இமேஜின் பண்ணி பாருங்களேன். எனக்கு தெரிஞ்ச அந்த என்டையர் படத்தில் அந்த பாட்டு நிறைய தடவை வருது. அதனால தான் ஆடியன்ஸால் ஈஸியாக அந்த படம் கனெக்ட் பண்ண முடிஞ்சோன்றது என்னோடய பர்சனல் ஒப்பீனியன். அந்த சாங்ஸை ரிமூவ் பண்ணிட்டு பார்த்தா அந்த படம் எனக்கு என்னவோ எம்டியாக இருக்குமோ, அந்த படம் இந்த அளவுக்கு ரீச் ஆகிருக்காதோங்கிறது என்னோடய பர்சனல் ஒப்பீனியன். சேம் தான் குட் பேட் அக்லி. ஒரு இளமை இதோ அந்த கட்ஸுக்கு இல்லாமல் வேறு ஒரு மியூசிக் போட்டு அந்த எடிட் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த இம்பேக்ட் வந்திருக்குமாங்கிறது கேள்விக்குறி தான். ஈவன் நம்ம வில்லனோட இன்ட்ரோக்கு அந்த பாட்டு, அந்த ஒத்த ரூபாய் தாரேன் அந்த இது இல்லாமல் வேறு மியூசிக் போட்டிருந்தா அந்த இம்பேக்ட் வந்திருக்குமான்னு கேட்டால் இல்லைங்கிறது தான் என்னோட பதில். Opinion differ. So இவ்வளவு வசூலை உங்களுக்கு வாரி கொடுக்குற இளையராஜா அவரால் நீங்கள் இவ்வளோ ப்ராஃபிட்ஸ் பண்ணுறீங்க, அப்போ அவர் அதை கிளைம் பண்ணுறதுல என்ன தப்பு இருக்குது? இதில் இன்னொரு இஷ்யூ என்ன தெரியுமா? நீங்கள் எல்லாரும் அவரோட அசெட்ஸ், அவரோட ப்ராப்பர்ட்டி, அவரோட இன்டெலெக்சுவல் அசெட்ஸை யூஸ் பண்ணுறீங்க. பட் அவருக்கு ஒரு கிரெடிட்ஸ் கொடுக்கறது கூட நீங்கள் எல்லாரும் யோசிக்கிறீங்க. கேட்டால் நான் அங்கே காப்பிரைட்ஸ் வாங்கி, ஏங்க அவர் லெஜெண்டுங்க, அவர்கிட்ட போய் பர்மிஷன் கேட்டால் அவர் ஃப்ரீயாகவே கொடுத்துருவாருன்னு கங்கை அமரன் சொல்கிறாரு. ஏன் அந்த ரெஸ்பெக்டை புதுசாக வர டேரக்டர்ஸோ இல்லை ஒரு அஜித் மாதிரி ஒரு ஆளோ ஏன் அதை நீங்கள் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? நிறைய பேர் சொல்லுவாங்க, அஜித்துக்காக தான் இந்த படம் ஓடுது. இளையராஜா இல்லைங்க, இளையராஜா கூடலாம் அஜித்லாம் அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாதுங்க. Ilaiyaraaja is a international figure, Ilaiyaraaja is a legend. அவரையும் இவரையும் தயவு செஞ்சு கம்பேர் பண்ணாதீங்க. குட் பேட் அக்லி அஜித்துக்காக தான் ஓடிச்சுன்னுலாம் சொன்னீங்கன்னா இப்பயும் சொல்கிறேன், அந்த பாட்டை ரிமூவ் பண்ணிட்டு வேறு சாங் அந்த இடத்துல வச்சு அந்த படத்தை ஓட்டி காமிச்சிருங்க. நீங்கள் ஓடாதுங்க, நல்லா இருக்காதுங்க. அந்த படத்தை எல்லாரும் என்ஜாய் பண்ணுறதுக்கு மெயின் ரீசனு இந்த மாதிரி ஐகானிக் சாங்ஸ் தான். ஸோ அதில் ஏன் என் கிரெடிட்ஸ் நீங்கள் இவங்களுக்கு கொடுக்கல? ஒரு ஜஸ்ட் இளையராஜா எதிர்பார்க்குறதுங்கிறது காசு இல்லைங்க, அவர்கிட்ட காசு நிறைய இருக்குது. இளையராஜா எதிர்பார்க்குறதுங்கிறது ஒரு மரியாதை. ஆமாங்க, அவரு பெரிய லெஜெண்டுங்க, அவர்கிட்ட போய் ஒரு பர்மிஷன் கேட்கலாம். ஐயா உங்கள் பாட்டை நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம், ஏன் இதிலெல்லாம் யூஸ் ரப்பர் பந்துலலாம் கேட்டிருக்காங்க, அவர் இமீடியட்டாக அதுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காரு. மெய்யழகன்லாம் கேட்டிருக்காங்க, அவங்களுக்கும் அவர் பர்மிஷன்ஸ் கொடுத்துருக்காரு. அவங்க டேட்டா அவர் காசு வாங்கலையே. அவர் எதிர்பார்க்கறது என்னோட படைப்புக்கு ஆஸ் அ படைப்பாளியாக ஒரு கிரியேட்டராக என்கிட்ட ஒரு பர்மிஷன் கேளுங்கன்னு சொல்கிறார். இதை கேட்கறதுக்கே நம்ம தயங்குனா what kind of creatures we are. So முதல்ல இசைஞானிங்கிற ஒரு லெஜெண்டை நம்ம செலிப்ரேட் பண்ண ஆரம்பிக்கணும். போதுங்க, அவருக்கு வயசாகுது பாவம், நமக்காக இவ்வளோ நாள் உழைச்சிருக்காரு. அவரை நம்ம கொண்டாடலனாலும் அவரை நம்ம திண்டாட விட்டுறக்கூடாது. இளையராஜாங்கிற ஒரு லெஜெண்ட் நமக்காக எவ்வளவோ மெமரிஸ் கொடுத்துருக்காரு. அவர் வயசான காலத்தில் அவர் இப்படி இன்டர்நெட்டில் போட்டு அவரை கழுவி ஊற்றுறதை முதல்ல ஸ்டாப் பண்ணணும். அவர் எவ்வளோ பெரிய ஆள், நம்ம கூட அவர் இருக்கும்போது நமக்கு தெரியாது.
இது நான் சொல்கிறேன், இது கண்டிப்பாக நம்மளோட அவர் இருக்கும்போது இதோட வேல்யூ நமக்கு தெரியாது. அவர் போனோடனே அவர் செலிப்ரேட் பண்ணுறதுல எந்த விதமான யூஸும் இல்லைங்க. இருக்கும்போது இளையராஜாங்கிற ஒரு மகான், இசை ஞானி, அவரை நம்ம செலிப்ரேட் பண்ணுறதுக்கு we should put little effort. அவரை நம்ம செலிப்ரேட் பண்ணலாம்னு பரவாயில்லைங்க. அவர் இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் போட்டு காசுக்காக அப்படி பண்ணுறாரு இல்லைங்க. அவர்கிட்ட இல்லாத காசாங்க. அவர் ஒரு ஷோ பண்ணாருன்னா போதுங்க, அவர் ஒரு 10 படம் பண்ணுறக்கூடிய காசு வந்துடும் அவருக்கு. அவரை எனக்கு தெரிஞ்சு அவர் காசுக்கு பின்னால் அவருக்கு தேவையான அளவுக்கு ஆண்டவன் எல்லாத்தையும் கொடுத்துருக்காரு அவருக்கு. இன்னொன்று, நீங்கள் பண்ணுற இந்த கிரிட்டிசைஸ்லாம் அவர் அஃபெக்ட் பண்ணிடும்னு சில பேர் தப்பாக நினைக்கிறீங்க தெரியுமா? அவர் இதெல்லாம் சீண்ட கூட மாட்டார், இதெல்லாம் அவர் பார்க்க கூட மாட்டார். இளையராஜா என்ன தெரியுமா முயற்சி பண்ணுறாரு, நமக்கெல்லாம் வந்து ஒரு விஷயத்தை டீச் பண்ண ட்ரை பண்ணுறாரு. How to respect creatives, எப்படி வந்து ஒரு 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 படைப்பாளியை நம்ம மதிக்கணும் அப்படிங்கிறத நமக்கு கற்றுக் கொடுக்கறதுக்காக தான் இந்த ப்ராசஸ் அவர் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கார். ஏஆர் ரஹ்மான் ஒரு விஷயம் சொல்றார், நான் அவரோட இன்டர்வியூவில் கேட்டேன். அந்த காலத்தில் வந்து மியூசிஷியன் அப்படின்னாலே எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா தண்ணி அடிப்பாங்க, எல்லா கெட்ட பழக்கங்களும் இருக்கும், பொண்ணுங்கிட்ட போயிட்டு வருவாங்க, இப்படிங்கிறதா வந்து இந்த இசை கலைத்துறையில் உள்ளவங்கன்னாலே இந்த மாதிரி தான் எல்லாரும் பார்ப்பாங்க. பட் இளையராஜாங்கிற ஒரு ஆள் உள்ளே வந்தவொடனே கிட்டத்தட்ட ஒரு சாமியார் மாதிரி, எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, டிசிப்ளினாக இருப்பார். அதனால தான் அவர் உள்ளே வந்தாலும் எல்லாரும் அமைதியாயிடுறாங்க. ஏன் தெரியுமா? அவர் மேலே உள்ள மரியாதையினால. ஒரு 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 கலைத்துறையை சேர்ந்தவன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்ணவர் வந்து இளையராஜா இப்படிங்கிறத ஏஆர் ரஹ்மானே சொல்லியிருக்காரு. அதனால தான் இளையராஜா வந்து எல்லாரும் பயப்படுறது, அந்த பின் ட்ராப் சைலண்ட், அந்த ஸ்டுடியோவில் எல்லாரும் அமைதியாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து இளையராஜா மேலே உள்ள பயம் கிடையாது, இளையராஜாங்கிற அந்த ஒழுக்கத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணுற அந்த ஒரு லெஜண்ட் மேலே உள்ள ஒரு ரெஸ்பெக்ட். ஸோ ஏஆர் ரஹ்மான் சொன்னார், அதை பார்த்து தான் நானும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிருக்கேன். அது மாதிரி நிறைய பேர் ஆயிருக்கலாம். ஸோ இவ்வளோ பெரிய ஏஆர் ரஹ்மானே அந்த ஒரு டிசிப்ளின்ங்கிற ஒரு விஷயம் உருவாக்கியிருக்கு. அப்படிங்கிறப்ப இளையராஜாக்கிட்டேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அந்த கலைப்படைப்பை எப்படி மதிக்கணுங்கிற ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு இளையராஜா முயற்சிக்கிறார். நல்ல விஷயத்தை கற்றுக்கிறதும் கற்றுக்காமல் இருக்கிறதும் நம்மளோடது. இசை ஞானி, த லெஜண்ட், அவரை நம்ம போற்றுறோமோ இல்லையோ, தயவு செஞ்சு தூற்றாமல் இருப்போம். இது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். காப்பிரைட்ஸ்னால் என்ன, இளையராஜா கிளைம் பண்ணுறது என்ன அப்படிங்கிறத நான் கமெண்ட்ஸில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் எல்லாரும் அதை படிச்சுட்டு அதுக்கப்புறமா இளையராஜாவை பற்றி பேசுங்க. தவறாக பேசுகிறவங்களுக்காக இது. That's all மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.